குருவே சரணம் சரணம்.
ஒற்றை தலைவலியால் பல ஆண்டுகளாக துன்பப்படுகிறேன், உதவவும். சுஜாதா திருப்பூர்லேருந்து கேட்டிருக்காங்க. முதல்ல ஒற்றை தலைவலி மைக்ரேன் அப்படின்னா என்ன, எதனால் வருது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா ரத்த சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள்னு சொல்லி ரெண்டு இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தி ஆர்பிஜின்னு சொல்லுவோம். இந்த ஆர்பிஜி ரெட் பிளட் செல்ஸ் இது உருவாகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா எலும்பு மஜ்ஜை. எலும்பு மஜ்ஜையிலிருந்து உருவாகி இதை வந்து என்ன பண்ணும், மண்ணீரலுக்கு அனுப்பிச்சிடும். மண்ணீரல் தான் உடம்பு முழுக்க ரத்த குழாய்க்கு ஃபுல்லாக அனுப்புறது. 96,000 கிலோமீட்டர் தூரத்துக்கு இது ட்ராவல் பண்ணி வரணும். 6 மாதம் இது உயிரோடு இருக்கும். 96,000 கிலோமீட்டருக்கு ட்ராவல் பண்ணிவிட்டு 6 மாதத்தை சுற்றி அடித்து வரும் வந்து மறுபடியும் மண்ணீரலுக்குள்ளே வந்து பாஸ் வாங்கிட்டு தான் போக முடியும். அப்படி மண்ணீரலுக்குள்ளே வரும்போது டேமேஜ் ஆனது, வயசானது, 96,000 கிலோமீட்டர் போகுது இல்லையா, எல்லாத்துக்கும் குளுக்கோஸ் எடுத்துகிட்டு போய் எல்லா செல்லுக்கும் கொடுக்கணும். அது அப்படி குளுக்கோஸ் எடுத்துகிட்டு போய் எல்லா செல்லுக்கும் கொடுக்கும்போது அது வந்து டேமேஜ் ஆகும், வயசாகும், கை கால் உடையும். இந்த மாதிரி டேமேஜ் ஆனது ஃபுல்லாத்தையும் என்ன பண்ணும், இந்த மண்ணீரல் வடிகட்டிடும். வடிகட்டி எடுத்துரும். எடுத்தது மட்டும் இல்லாமல் எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத போன் மேரோவுக்கு சொல்லிவிடும். போன் மேரோ உடனடியாக ஆர்பிஜியை வந்து உற்பத்தி பண்ணி அனுப்பிச்சி விட்டுக்கிட்டே இருக்கும். குறையாமல் பார்த்துக்கும். ஹீமோகுளோபின் குறையாமல் பார்த்துக்கும். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்ததை அந்த வேஸ்ட்டு அஜ்ஜி இருக்கு இல்லையா, ஆர்பிஜி, இதெல்லாம் மண்ணீரல் என்ன பண்ணும், நேராக கல்லீரலுக்கு அனுப்பிச்சி விட்ரும். கல்லீரல் என்ன பண்ணும், இது வேஸ்ட் பண்ணாது. இதை வந்து பித்தமாக கன்வெர்ட் பண்ணிடும். பித்தமாக கன்வெர்ட் பண்ணி பித்தப்பையில் வந்து சேவ் பண்ணி வச்சிடும். பித்தப்பையில் சேவ் பண்ணி வச்சுருக்கும் போது பித்தப்பையில் வந்து தேவைப்படும் போது அந்த பித்தத்தை வந்து பித்தப்பை வந்து வெளியே அனுப்பும். ஜிப் பண்ணுது, 300 மடங்கு ஜிப் பண்ணும். 300 லிட்டர் பித்தத்தை 1 லிட்டராக மாற்றணும். அந்த அளவுக்கு ஜிப் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது பித்தப்பைக்கு. அது வந்து என்ன பண்ணால் அந்த ஜிப் பண்ணுற அந்த டிரான்ஸ்மிஷன் கரெக்டாக நடக்கணும். அந்த வால்வு வழியாக அதை வந்து கரெக்டாக அந்த பித்தத்தை வெளியே அனுப்புனது. இந்த பித்தப்பையோட வால்வு ஏதாவது கொஞ்சம் லைட்டாக சுருங்கி போச்சுன்னு வச்சுங்களேன், பித்தத்தை வெளியே அனுப்புறதுல கொஞ்சம் சிக்கல் வந்துடும். பித்தான உருவாகிட்டே தான் இருக்கும். போன் மேரோ உருவாக்கும், ஆர்பிஜி வந்து ஒரு 96,000 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணும், அது டேமேஜ் ஆகும், வயசாகும். அதை ஃபில்டர் பண்ணும் மண்ணீரல், அதை வந்து கல்லீரலுக்கு அனுப்பும். இதெல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். பித்தம் உருவாகிக்கிட்டே இருக்கும். அதை வந்து பித்தப்பையில் சேமித்து வச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ பித்தத்தோட அளவு அதிகமாகுது. பித்தப்பையோட வாழ்வு கொஞ்சம் சுருங்குனால பித்தத்தை வெளியேற்ற தன்மை குறையும் போது பித்தம் அதிகமாகுது. உடனடியாக என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து வாமிட்டிங் சென்சேஷன் வரும். பசிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நம்ம சாப்பிட முடியாது. பசிக்கிறா பசிக்காதுன்னு சொல்ல முடியாது, போலி பேசி மாதிரி இருக்கும். பயங்கரமான தலைவலி வரும், ஒரு பக்க தலைவலி வரும், வாமிட்டிங் சென்சேஷன், வாந்தி வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சிஸ்டம்லாம் உருவாகும். இதனால் இந்த பித்தம் அதிகமாகறனால உருவாகிறது தான் இந்த மைக்ரேன், ஒற்றை தலைவலிங்கிறது.
இதை எப்படி சார் சரி பண்ணலாம் அப்படின்னாக்கா, சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, சின்ன வெங்காயத்தை அரைச்சி சாறு எடுத்துங்க, கால் டம்ளர், சின்ன டம்ளரில் கால் டம்ளர். அதேமாதிரி வெள்ளை முள்ளங்கியில் கால் டம்ளர் சாறு எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு கால் டம்ளர் ஒன்று சேர்த்துனா அரை டம்ளர் வரும். இந்த அரை டம்ளர் அந்த சாறை காலையில் வெறும் வயிற்றுல கடகடன்னு குடிச்சிருங்க. குடிச்சிட்டு ஒரு டம்ளர் சுடு தண்ணி குடிச்சிருங்க. இந்த மாதிரி 7 நாள் தொடர்ந்து இதை சாப்பிடுங்க. கொஞ்சம் காட்டமாக தான் இருக்கும். 7 நாள் சாப்பிட்ருங்க. அடுத்த 7 நாள் ரெஸ்ட் விட்ருங்க, சாப்பிடாதீங்க. அப்புறம் மீண்டும் ஒரு 7 நாள் சாப்பிடுங்க. அப்புறம் மீண்டும் ஒரு 7 நாள் ரெஸ்ட் விட்ருங்க. அப்புறம் மீண்டும் ஒரு 7 நாள் சாப்பிடுங்க. இந்த மாதிரி 3 7 நாள் சாப்பிடணும். ஒவ்வொரு 7 நாளுக்கும் இடையில 7 7 நாள் 2 தடவை கேப் கொடுக்கணும். மொத்தம் 21 நாள் நீங்கள் சாப்பிட்றது. இப்படி சாப்பிட்டீங்கன்னா எத்தனை வருஷமாக இருக்கிற மைக்ரேனாக இருந்தாலும் சரி சரியாயிடும். இது நம்ம தமிழ் சித்த வைத்தியம். செஞ்சு பாருங்கள் நீங்கள். நன்றிங்கம்மா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.